இவருக்கு அழகிய மணவாளன் தானே பேரு. நம்பெருமாள் நம்பெருமாள்னு சொல்றோமே என்ன, இது ஒண்ணு ரிஷி சூட்டின பேர் இல்ல, வேதவியாசர் விஸ்வாமித்திரெல்லாம் வைக்கல. ஒரு ஈரங்கொல்லியார் பார்த்து வண்ணான் பேர் கொடுத்தார். அவர் தான் நம்பெருமாள் நம்பெருமாள்னு கத்தினாராம். என்னத்துக்கு சுவாமி அவருக்கு பேர் வந்ததுன்னா, இந்த பெருமாள் நாற்பத்தெட்டு வருஷம் வெளியில போயிட்டாரோ இல்லையோ, ஊர்லயோ ஒத்துரும் இல்லை. அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு வருஷம் கழிச்சு திரும்பி வரச்சே எல்லாரும் பரமபதம் போயிட்டா. ஒருத்தர் மட்டும் தொண்ணூத்தி ஆறு வயசு உட்காந்துருக்கார். ஆனா அவருக்கு கண்ணு தெரியாது படுத்து. இப்ப வந்த பெருமாள் இவர் தானா போன பெருமாள்னு யாருக்கு தெரியும்? வெளியில போனார், ஊர் முழுக்க சுத்தி இருக்கார், திரும்பி வந்தவர் இவர் தானான்னு அடையாளம் காட்ட வேண்டாம். அந்த வண்ணான் கண்ணு தெரியாதவர் ஈரங்கொல்லி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நம்பெருமாளேன்னு சத்தம் போட்டாராம். அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுல புறப்பட்டு போனாரே அந்த பெருமாள் நம் பெருமாளே. இந்த திரும்பி வந்தவர் இவர் தான் நம் பெருமாள்னா, நல்ல வேளை நீ ஒத்தனான்னு உறுதி பண்ணியே, இனிமே அவர் நம்பெருமாளாகவே இருக்கட்டும் என்ன அவர் அன்று பெயர் பெற்றார். ஆக ராஜகண்ட கோபாலன் ஈரங்கொல்லி ஆகியோரே நம்பெருமாள் என்று பெயர் கொடுத்தனர். ஆக அவரவர்தம் ஏற்றத்தால் இது அன்புடையோர் சாத்து திருநாமங்கள். இவையெல்லாம் நமக்கு நம்பெருமாள் பக்கலிலே காணலாம்னு பூர்வர்களுடைய வியாக்கியானம். என்னென்னத்தை என்னென்னலாம் நம்ம சாஸ்திரத்துல கேள்விப்படுறோமோ அது அத்தனையும் நம் பெருமாள் பக்கத்திலேயே நாம் அனுபவித்துக் கொள்ளலாம்.